ஆ பைரவா என்ன உனக்கு டீ கொடுக்கல? நீ டீ குடிக்கக்கூடாது, நீ பால் தான் குடிக்கணும். நல்ல பிள்ளைல.
குடி.
பேட்ச் மூஞ்ச பாரு. நீ கூப்பிடு தம்பியை கூப்பிடு. ருத்ரா தம்பியை கூப்பிடுமா, கூப்பிடு தம்பிய.
நான் டீ குடிக்கல, நான் பிஸ்கட்லாம் திங்கல, அவ்வளோதான் திங்கிறாளோ. அவ்வளோல போய் கேளு,
மூஞ்ச பாரு.
அவ்வளோல கேளு. என்னது வருது பாரு.
கொடுத்துட்டாளாம், அவ்வளோ கொடுத்துட்டியாம்.
உனக்கு ஒன்று கொடுத்துட்டு தான் கொடுத்தேன், உனக்கு கொடுக்காம கொடுக்கல.
ஏய் ஏய் ஏய்,
இவனு இவனுக்கு இவனுக்கு கொடுத்துட்டு தான் கொடுத்தேன். இந்தா என்ன கொஞ்சம் டீ குடி, குடிச்சிரு குடிச்சிரு.
நீ டீ குடிக்க கூடாதுன்னு சொன்னா டீ குடிக்க முன்ன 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 நிற்கிற.
என்ன கொஞ்சம் பொறுமையாக குடி, ஒன்றும் அவசரம் இல்லை. எங்கே போக போகிற? குடி குடி
இது டீனா இவ்வளோ அலைச்சாலாயிரம் லூசு பையன்.
குடிடி. கேட்டுவிட்டு இப்போ பாரேன். ம் இந்தா டீ குடிப்பா.
வேணாங்கிறாள அவ்வளோ கூத்து. எவ்வளோ கொடுத்தாலும் குடிப்பா. நான் வீடு துடைக்கிறேன்னா இன்னும் துடைக்கல,
துடைக்க போறியா?
துடைச்சிட்டு ஒரேடியாக குளிச்சிருவோம்.
சரி
போடா பிள்ளைங்க டீ குடிக்கட்டும்.
ம் சரியா, ஞாயிற்றுக்கிழமை தொடச்சிக்கோ.
என்னடா நாளைக்கு பங்குனி உத்திரம்ல,
தான்.
சுடுதான்.